Welcome to Easy English channel. Good morning to all. நீங்கள் தமிழ் வழியில் இங்கிலீஷ் கற்றுக்கணுமா? அப்போ ஈஸி இங்கிலீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பட் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியாக இங்கிலீஷ் உங்களால் பேச முடியும், ஈஸியாக புரிஞ்சிக்கவும் முடியும். புரிஞ்சிக்கிட்டு உங்களால் ஈஸியாக இங்கிலீஷு பேசலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, இதோட நம்ம இன்னைக்கு நான்காவது நாள் வீடியோ போடுறோம், ஓகேங்களா? கைண்ட்ஸ் ஆஃப் ப்ரோனவுன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரோனவுன்னா பிரதி பெயர் சொற்கள், ஓகேங்களா? ப்ரோனவுன்ஸ்னால் என்னங்க? பிரதி பெயர் சொற்கள். அப்போ பிரதி பெயர் சொற்களை ப்ரோனவுன்ஸே நமக்கு இவ்வளோ வகையில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது சப்ஜெக்ட் ப்ரோனவுன், ஓகேங்களா? சப்ஜெக்ட் ப்ரோனவுன்ஸ் சொல்லிக்கிட்டே வாங்க பின்னாடியே. Object pronouns, possessive adjectives, possessive pronouns, reflexive pronouns, ஓகேங்களா? இவ்வளோ கைண்ட்ஸ் இருக்குங்க. எத்தனை இருக்குங்க? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து வகையாக பிரிச்சிருக்காங்க. எதுங்க? கைண்ட்ஸ் ஆஃப் ப்ரோனவுன்ஸ். ப்ரோனவுன்ஸ்னால் பிரதி பெயர் சொற்கள். அது என்னென்னு பார்க்கலாம். பிரதி பெயர் சொற்கள்னா இப்போ என்னென்னு நம்ம பார்க்கலாம். சப்ஜெக்ட் ப்ரோனவுன்னா ஒரு சென்டென்ஸில் ஒரு சென்டென்ஸ் யாரை பற்றி பேசுதோ அதுதான் சப்ஜெக்ட். யாரை பற்றி பேசுது, எதை பற்றி பேசுதோ அவங்க தான் சப்ஜெக்ட், ஓகேங்களா? இப்போ பாருங்க, இவங்க தான் subject pronoun. I, we, you, they, he, she, it. அப்போ மொத்தம் சப்ஜெக்ட் ப்ரோனவுன் ஏழு இருக்குங்க. என்னென்னு சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்சது தான். I, we, you, they, he, she, it, ஓகேங்களா? இது ஏழும் சப்ஜெக்ட் ப்ரோனவுன். இந்த சப்ஜெக்ட் ப்ரோனவுன் எப்படி ஆப்ஜெக்ட் ப்ரோனவுனாக எப்படி மாறுது, பொ பொசசிவ் அட்ஜெக்டிவாக எப்படி மாறுது, பொசசிவ் ப்ரோனவுன்ஸாக எப்படி மாறுது, ரிஃப்ளெக்சிவ் ப்ரோனவுனாக எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஐ பாருங்க. ஐக்கு அர்த்தம் நான் அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு, எனக்கு அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. ஐக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குங்க. நான் மட்டும் கிடையாது, எனக்குங்கிற அர்த்தமும் இருக்கு. இந்த இந்த டேபிள் காலத்தை நம்ம கொஞ்சம் நல்லா மனப்பாடம் தான் பண்ணிக்கணும். இதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேங்களா? எது என்னவா மாறுதுங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மெமரி பண்ணி வச்சுக்கணும். ஐ மீ ஆப்ஜெக்ட் ப்ரோனவுனில் இது என்னவா மாறுங்க? மீயா மாறும். பொசசிவ் அட்ஜெக்டிவ்ல இது மையா மாறும். பொசசிவ் ப்ரோனவுனில் மைனா மாறும். ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்ஸில் my செல்ஃபாக மாறும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், I, me, my, mine, myself. We, us, our, ours, ourselves, ourselves. You, you, your, yours, yourself. இது சிங்குலராக இருந்தால் your self, plural நிறைய பேராக இருந்தால் your selves. ஓகேங்களா? ஒருத்தவங்களா இருந்தால் your self, நிறைய பேராக இருந்தால் your selves. இப்போ பாருங்க, அடுத்தது they, them, their, theirs, themselves, themselves. He, him, his, his, himself. She, her, her, hers, herself. It, it, its, its, itself. இப்படி தாங்க மாறும். ஓகேங்களா? இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு நோட்டு போட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் மெமரைஸ் பண்ணிக்கோங்க. ஐ என்னவா மாறும், மீ என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் மெமரி பண்ணிக்கணும். ஐ பாருங்க, ஐக்கு அர்த்தம் சொல்லிடுறேன். நான், எனக்கு அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. மீ என்னை, எனக்கு அப்படிங்கிற அர்த்தமும் உண்டு. அஸ் எங்களை, எங்களுக்கு. யூ உன்னை, உனக்கு. தெம் அவர்களை, அவர்களுக்கு. ஹிம் அவனை, அவனுக்கு. ஹர் அவளை, அவளுக்கு. இட் அதனை, அதனுக்கு அப்படிங்கிற அர்த்தம் இருக்குங்க. இப்போ பொசசிவ் அட்ஜெக்டிவ்ஸ் பார்க்கலாம். மை என்னுடைய அப்படின்னு சொல்லுவோம்ல, my pen, my pencil சொல்லுவோமா? மை என்னுடைய, அவர் எங்களுடைய, யுவர் ஒருத்தவங்களா இருந்தா உன்னுடையன்னு சொல்லலாம். இதே நிறைய பேர் இருக்காங்க, இல்லை பெரியவங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் உன்னுடையன்னு ஒரு மரியாதை இல்லாமல் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ உன்னுடைய, உங்களுடைய அந்த அர்த்தத்தில் வரும். தெய்ர் அவர்களுடைய, ஹிஸ் அவனுடைய, ஹர் அவளுடைய, இட்ஸ் அதனுடைய, இட்ஸ் அதனுடைய. இது அப்படியே நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அப்புறமா எழுதிக்கோங்க. பொசசிவ் ப்ரோனவுன்ஸில் பாருங்க. மைன் என்னுடையது. This is this is mine இப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பேனா என்னுடையதுன்னு சொல்கிறோம். அங்கே பெண்ணுன்னு சொல்லாமல் this is mine, இது என்னுடையது. இந்த இடத்துல பாருங்க, this is my pen, இது என்னுடைய பேனா அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இது ஒன்று ஒன்றையும் அப்புறமா நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம விவரித்து பார்க்கலாம். இப்போ இதுக்குள்ள அர்த்தத்தை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். மைன் என்னுடையது, அவர்ஸ் எங்களுடையது, யுவர்ஸ் உங்களுடையது, உன்னுடையது, தேர்ஸ் அவர்களுடையது, ஹிஸ் அவனுடையது, ஹர்ஸ் அவளுடையது, இட்ஸ் அதனுடையது. ரெஃப்ளெக்சிவ் ப்ரோனவுன்ஸ். மைசெல்ஃப் நானே. I do my work myself அப்படின்னா என்ன அர்த்தம்? நானே என்னுடைய வேலையை செய்தேன் அப்படின்னு அர்த்தம். அதான் நானே, மைசெல்ஃப் நானே. அவர் செல்ஃப்ஸ் நாமே, நாங்களே. Your self நீயே. Your selves நீங்களே. ஒருத்தவங்களா இருந்தா your self, நிறைய பேரா இருந்தா your selves நீங்களே. தெம்செல்வ்ஸ் அவர்களே. ஹிம்செல்ஃப் அவனே, அவரேன்னு சொல்லணும். ஓகேங்களா? பெரியவங்களா இருந்தா அவரே. ஹர் செல்ஃப் அவளே. It self அதுவே. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இது நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நான் நல்லா காமிக்கிறேன். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஒரு நோட்டு போட்டு கட்டாயமாக இதை நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டு தான் படிக்கணும். ஓகேங்களா? இது ஒன்று ஒன்று என்னங்கிறத நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டிங்களா? எடுத்துக்கோங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் இன்னொரு இன்னொரு முறை படித்து காமிச்சிடுறேன். I, me, my, mine, myself. நீங்கள் படிக்கிறத இப்படி படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். I, me, my, mine, myself. We, us, our, ours, ourselves. You, you, your, yours, yourself, yourselves. ஒருத்தவங்களா இருந்தால் your self, நிறைய பேராக இருந்தால் your selves. ஓகேங்களா? இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டீங்களா? ஓகே. இப்போ அடுத்த பேஜ் காமிக்கிறேன் பாருங்க.
இதையும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. They, them, their, theirs, themselves, he, him, his, his, himself, she, her, her, hers, herself, it, it, its, its, itself. ஓகேங்களா? இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பராக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது கண்டிப்பாக நம்ம இங்கிலீஷ் பேசுகிறதுக்கு இது நிச்சயமாக தேவைப்படும். அதனால தான் இதை கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இதை கொஞ்சம் படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? குழந்தைங்க, பள்ளி வயது பிள்ளைங்க, இல்லை பேரண்ட்ஸ் எல்லாம் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்களும் சொல்லிக் கொடுங்க. ஓகேங்களா? Thank you.